Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time job perfect to student, homemakers and job seekers. Use your free time to earn. No fixed hours, work at your just share and publish content. Simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram or YouTube account. You are already eligible. Earn daily income with the instant payout. Start from day. Send your name and qualification. WhatsApp number triple nine four one zero four one six zero.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே உள்ளன. அவைகளை எல்லாம் நாம் சரிவர கடைபிடித்தாலே அனைத்தும் நன்மையில் முடியும். பொதுவாக கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும் என்ற பாடல் வரிகளே நாம் நினைப்பதெல்லாம் நடந்து விடுவதில்லை. அதற்கு தகுந்தாற்போல நாம் நல்லது கெட்டதை சீர்தூக்கி பார்த்து வாழ்க்கை பயணத்தை ஓட்ட வேண்டியுள்ளது. அடுத்தவர் மீது நமது கருத்துக்களை திணிக்க வேண்டாம். அது அவர்களுக்கும் பிடிக்கலாம், பிடிக்காமலும் போகலாம். அதேபோல் அடுத்தவர் முன்னேற்றம் கண்டு பொறாமைப்பட வேண்டாம். நமது பொறாமை நமக்கே எதிரி என்பதை நினைவில் கொள்வது நல்லது. நமது வயதுக்கு ஏற்ப உற்ற நண்பர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். எப்போதும் மனதை ரிலாக்ஸ் இல்லாமல் வைத்து கொண்ட வேண்டாம். மனதில் உள்ள சஞ்சலங்களை உரம் போட்டு வளர்க்க வேண்டாம். யார் மீதும் வீண் பழி சுமத்த வேண்டாம். எதுவாய் இருந்தாலும் நேரில் பேசிவிடுங்கள், அது நல்லதுதானே. யாருடைய முதுகிற்கு பின்னாலும் பேசுவதை தவிர்க்கலாம். ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். உடற்பயிற்சி, யோகா, தியானம் கடைபிடிப்பது மிகவும் நல்லதுதானே. சொத்து இருந்தால் வாரிசுகளை நம்பி பிரித்து கொடுக்க வேண்டாம். அவர்களை நம்பி கடைசி காலம் வரை காப்பாற்றுவார்கள் என நம்ப வேண்டாம். அதற்காக எனது ஆயுளுக்கு பின்னால் வாரிசுகள் சொத்துக்களை அடைந்து கொள்ளலாம் என உயில் எழுத வேண்டாம். உங்கள் மரணத்தின் நாட்கள் வாரிசுகளால் எண்ணப்படுமே. மனைவிக்கு உரிய மரியாதை கொடுப்பதை நிறுத்த வேண்டாம். இளமையிலேயே பணம் சேமித்து வைத்து கொள்ளுங்கள். முதுமைக்கு தேவையென இளமையில் பணம் சேர்த்து நல்லதுதானே. அதற்கு இளமையில் உபவாசம் தவிர்க்கலாம் அல்லவா? எங்கும் எதிலும் நிதானம் கடைபிடிக்கலாமே.
உறவுகளில் கூடுமான வரையில் கொடுக்கல் வாங்கல் தவிர்க்கலாம். நாம் எதையும் கொண்டு வரவில்லை, எதையும் கொண்டு செல்லப் போவதில்லை. அதை கவனத்தில் கொள்வதே நல்லது. அதிக பிரசங்கத்தனமாக பேசுவதை தவிர்க்கலாம். ஊதாரித்தனம் கைவிடலாம். யாரிடமும் அளவோடு பேசுவது நல்லது. யாரிடமும் எந்த பொருளையும் இரவலாக வாங்க வேண்டாம். எந்த காரணம் கொண்டும் இறை நம்பிக்கை தொடர்வதே நல்லது. தகுதி தராதரம் பார்த்து பழகுவது நல்லது. மகன் மகள் திருமணம் தொடர்பாக நன்கு விசாரித்து அவசரம் காட்டாமல் திருமணம் செய்யுங்கள், அதுவே நல்லது. வயோதிக காலத்தில் கணவனுக்கு மனைவியும் மனவுக்கு மனைவிக்கு கணவனும் தான் துணை. ஆக மனைவியும் கணவனும் புரிதலோடு வாழுங்கள். சொந்த பந்தங்களில் அளவோடு பழகுங்கள். நம்பகமான நட்பு வட்டங்களோடு பழகுங்கள். இப்படி பலவிதமான பழக்க வழக்கங்களை கடைபிடித்து வாழ்வதே நல்லதாகும். ஆரோக்கியமான உறவுக்கும் அமைதியான வாழ்வுக்கும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.